வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்ற மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? கம்மியான பட்ஜெட்டில் நம்ம உத்திரமேரூர் சரௌண்டிங்கில் அந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் என்ன இருந்தால் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து கம்மி பட்ஜெட்டில் தான் சார் இப்போதைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு சார். ஆமாங்க சார், அழகான சூப்பரான ஒரு சைட்டு, ரெட் சாயிலில் அமைஞ்சிருக்கு சார். அதே மாதிரி வீடுங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் வந்து பண்ணலாம் அழகாக. இதுக்கும் பக்கத்துலேயே வந்து இதுக்கு இது இந்த சைட்டோடைய நேர் ஆப்போசிட்டில் வந்து லேஅவுட்டு போட்டிருக்காங்க சார். அந்த இடத்துல வீடும் கட்டியிருக்கிறாங்க. இந்த ப சைட்டை பற்றின கிளியரான டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் டீட்டெயில் எல்லாம் சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா? சிமெண்ட் ரோடில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த சிமெண்ட் ரோடோட டச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி இருக்குது சார். ரைட்டுங்களா? கரெக்டாக நமக்கு உத்திரமேரூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? அந்த அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம உத்திரமேரூர்லேருந்து எண்டத்தூர் போடுறோம் இல்லைங்களா, அந்த ரூட்டில் தான் சார். ரைட்டுங்களா சார்? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். இந்த சைட்டில் வந்து கிணறு கிணறு சர்வீஸ் அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை. நம்ம போர் போட்டோன்னாவே அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை தான் சார் இப்போ நம்ம பார்க்குறோம். ரைட்டுங்களா? போர் போட்டோன்னாவே நமக்கு போதுமான இந்த ஒரு ஏக்கரை எண்பது சென்ட் பாயக்கூடிய அளவுக்கு நமக்கு தண்ணி கிடைக்கும் சார். ரைட்டுங்களா சார்? பியூர் ரெட் சாயில் பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்ட்டுன்னு. ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் சார். பாருங்கள், இந்த சிமெண்ட் ரோடு தான். இந்த சிமெண்ட் ரோடுக்கு அப்படி லெஃப்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃப்ளாட்டு சார். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் நமக்கு ஒரு ஏக்கரை எண்பது சென்ட்டு. ரைட்டுங்களா? இந்த சென்ட் சைட்டு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா உத்திரமேரூர் சரௌண்டிங்கில் இருக்குது இல்லைங்களா. இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். நன்றி, வணக்கம்.